இன்னும் யாரையுமே காணோம். ஓகேம்மா, என் ஃபேஸ் தான் தெரியும். என் ஃபேஸை நானே பார்த்து வேண்டியதான்.
எனக்கு தூக்கமே வர மாதிரியே இருக்காது.
2 மணிக்கு போடுவேன், நீங்கள் டைம் ஆயிடுச்சு. ஹலோ வணக்கம், வாங்க. ஃபஸ்ட் லைக் போட்டீங்க, thank you. Hi பாப்பா, ஹாய் ஹாய். சாப்பிட்டீங்களா எல்லாரும்? செல்வராஜ் டிஎன் கொங்கு வம்சா. நான் சாப்பிட்டேங்க, நான் சாப்பிட்டேன். டைம் ஆயிடுச்சு, யாரையுமே காணுமே. 2 மணிக்கு போட்டிருக்கணும். ஹாய் வாங்க. அப்படி என்ன ஸ்மைல் பாப்பா? இல்லைங்க, சும்மா தான் சும்மா தான். இல்லை யாருமே வரலையே, அதான். புதுசாக வந்தவங்க லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹாய் அழகர் சேனல், வாங்க வாங்க, welcome to our channel.
19 பேர் வந்திருக்காங்கம்மா. ஹாய் எல்லாரும் வணக்கம். வாங்க, மதிய வணக்கம். சாப்பிட்டீங்களா எல்லாரும்? உன்னோட நேம் என்ன பாப்பா? செல்வராஜ் டிஎன் கொங்கு வம்சம். என்னோட நேம் மேகலா. உங்கள் பேருமா? அழகர் சேனல். என்னோட பேர் வந்து மேகலா. புதுசாக வந்தவங்க லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்ன லஞ்ச் இன்னைக்கு? 13 பேர், 13 பேர் இருக்கீங்க. ஒரு லைக் பண்ணுங்க ப்ளீஸ். நான் நேற்று தான் உன்னோட சேனலை பார்த்தேன். அப்படிங்களா? தேங்க்யூங்க, thank you thank you. புதுசாக வந்தவங்க லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கண்ணு ரொம்ப ரெட்டிஷாக இருக்கிற மாதிரியே இருக்குமா? தண்ணி தண்ணி ஊற்றுனாங்க, ரொம்ப ரெட்டிஷாக.
ஷாம்.
நான் மேகலா சேனலோட கணவன் அழகர் சேனல். ஓ அப்படிங்களா? சரி சரி சரி, ஓகே ஓகே.
ஆ.
காலேஜ் போறியா பாப்பா? இல்லைங்க, இல்லை இல்லை இல்லை. Hi, welcome to our channel. புதுசாக வந்தவங்க லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? இப்படி தான் கொஞ்சம் நேரம் அமைதியாக இருக்கும். ஏன்னா கமெண்ட் வந்தால் தானே நம்ம படிக்கிறது. ஹாய் ஹாய் ஹாய், புதுசாக வந்தவங்களுக்கு ஹாய். யாரெல்லாம் இருக்காங்க பாப்பா வீட்டில்? எல்லாருமே இருக்காங்க.
டெய்லியுமே ஃபோனை கையில் வச்சுட்டு இப்படியே பார்த்துட்டு இருக்கேன்ல, அது கையெல்லாம் வலிக்குது. ஸ்டாண்டு இருக்கு, ஆனால் அது ரொம்ப குட்டி ஸ்டாண்டு.
லைக்
அம்மா அப்படி வச்சா அப்படி கீழே தாம்மா போகும். இப்படி வைக்கிறது, இப்படி வைக்கணும், லேண்ட்ஸ்கேப்பில் வைக்கணும். இப்படி வச்சுட்டு ஒன் செகண்ட் வெயிட் ப்ளீஸ். ம் போட்டா. ஹாய், இது நான் பார்த்துட்டு வரேன். உங்கள் ஊரில் வெயில் எப்படி இருக்குது பாப்பா? செல்வராஜ் டிஎன் கொங்கு வம்சம். வெயில் நல்லா சூப்பராக இருக்குங்க. மழையை தான் காணும். உங்கள் ஊர்லலாம் மழை எப்படி இருக்குது? மழை எப்படி இருக்குங்க பாரு, வெயில் எப்படி இருக்குது? என்னோட நேட்டிவ் ஓட்டஞ்சத்திரமா? ஓட்டஞ்சத்திரம் ஊர் இருக்காங்க. ஓட்டஞ்சத்திரம் நியர்பை வில்லேஜ் பாப்பா. ஓகே ஓகே ஓகேங்க ஓகேங்க, சூப்பர் வில்லேஜ்.
ஹாய், புதுசாக வந்தவங்க லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன் வெளிச்சமே தெரிய மாட்டேங்குது? ஃபுல்லாக இருக்கலையோ? ஓகே. ஹாய், புதுசாக வந்தவங்க லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்ன லஞ்ச் வீட்டில் இன்னைக்கு? வரைக்கும் வரைக்கும் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, கமெண்ட் அது போடல. நானும் இப்படி தான் பார்த்துட்டு இருக்க போகிறேன். நீங்கள் என்னைய பார்க்க முடியும், நான் எப்படி யாரையுமே பார்க்க முடியும்? சாப்பிட்டாச்சா? எல்லாருமே சாப்பிட்டீங்களா? சாப்பாடு தான் பாப்பா அங்கடா. இங்கேயும் சாப்பாடு தான்.
சரியா? புரியல.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் மதிய வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டாச்சா? உங்கள் ஊர்லலாம் வெயில் எப்படி இருக்குது? ஏன் யாருமே கமெண்டே பண்ண மாட்டீங்க? நீங்கள் ஏதாவது கமெண்ட்டில் கேட்டால் தான் நான் சொல்ல முடியும். நேற்று ஈவினிங் எப்படி இருந்து தெரியுமாம்மா? நிறைய பேர் வந்தாங்க கமெண்ட்டில். இன்னைக்கு ரொம்ப கம்மி.
ஏன்?
நான் இனிமேல் மதியம் நான் லைவ் போட மாட்டேன். ஏன்னா யாருமே வியூவர்ஸும் வரல, கமெண்ட்ஸ் எதுவுமே வரல. ஈவினிங் மட்டும் லைவ் போடலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன். நான் ஆரம்பிச்சு ஒன் சைலண்ட் பண்ணிக்கிற பாப்பா எப்படி பேசு? எடுத்துட்டேனே, சைலண்ட்லேருந்து எடுத்துட்டேனே. ஹாய், புதுசாக வந்தவங்க லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ ஓகே. ஈவினிங் மட்டும் தான் இனிமேல் நான் லைவ் போட போகிறேன். ஏன்னா ஆஃப்டர்நூன் வந்து யாருமே வியூவர்ஸ் வரதே இல்லை, கமெண்ட்ஸும் வரதில்லை, கம்மி தான். என்ன ஒர்க் பாப்பாவுக்கு? இன்னும் ஒர்க் போகல, இனிமேல் தான் போகணும். சண்டேலாம் வருவாங்க பேச. செல்வராஜ் டிஎன் கொங்கு வம்சம். அப்படிங்களா? இன்னைக்கு சாட்டர்டேனால வரலையோ என்னன்னு தெரியல. ஆனால் ஆஃப்டர்நூன் வந்து வியூவர்ஸ் கம்மியாக தான் இருக்காங்க. நாளைக்கு எப்படின்னு பார்க்கலாம். ஈவினிங் வந்து வியூவர்ஸ் அதிகமாக தான் வராங்க. லீவ் டே தானே? செல்வராஜ் டிஎன் கொங்கு வம்சம். ஆமாம், லீவ் தான்.
ஈவினிங் ஓகே பாப்பா. ஈவினிங் தான் எனக்கும் அதான் ஓகேன்னு தோணுது. ஏன்னா ஆஃப்டர்நூன் யாரும் எல்லாரும் சாப்பிட்டு தூங்குவாங்க, லைவ்லாம் யாரும் பார்க்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஈவினிங் 7 o'clock, 7 to 8 நான் லைவ் போடுறேன். ஓகேங்களா? ம் ஓகே, நான் இப்போ லைவ் ஃபினிஷ் பண்ணுறேன். ஓகே, ஈவினிங் பார்க்கலாம். பாய், thank you.